ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் சிறிது நேரத்தில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளை, இன்றாவது நம் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு நல்ல விஷயம் நடந்து விடாதா அப்பனே என்று என்னை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? நீ காத்திருந்தது இப்பொழுது உனக்கு பலன் கொடுக்கவும் போகிறது. இந்த வாழ்க்கையில் உனக்கு எது நடக்க வேண்டும் என்று இந்த கருப்பண்ண சாமியிடத்தில் மண்டியிட்டு நின்றாயோ அதை நடத்தி கொடுத்தால் வாழ்க்கை முழுவதும் மன மகிழ்ச்சியோடு இருப்பேன் என்று என் முன்னால் சொன்னாய் அல்லவா? நீ உறுதியாக அந்த விஷயத்தில் நின்றதால்தான் அந்த விஷயம் இப்பொழுது உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. என் குழந்தையே, நீ ஆச்சரியப்படுகின்ற வகையில் உன் வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கப் போகிறது. ஒவ்வொரு நாளும் நீ கஷ்டப்பட்டதெல்லாம் முடிந்து போகட்டும். இன்றோடு உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. என் குழந்தையே, அப்பன் சொல்கின்ற ஒரு விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நாளையிலிருந்து உன் மனதிற்குள் கஷ்டம் என்ற ஒன்று தங்காது. என் தங்கமே, இன்றோடு உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் அழிந்து விட்டது என்று நினைத்து கொண்டு நாளைய விடியலை நீ நிம்மதியாக தொடங்க வேண்டும். நீ செய்கின்ற செயல் எல்லாமே உனக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இதை நீ மனதில் வைத்துக்கொண்டு நிச்சயமாக நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். உனக்கான வெற்றி அப்பொழுதுதான் உன் கைகளில் வந்து சேரும். என் குழந்தையே, நீ ஒரு கஷ்டத்தை ஒதுக்கி வைத்திருக்கிறாய் அல்லவா? ஒரு கஷ்டத்தை நினைத்து கொண்டுதான் உன்னுடைய லட்சியத்தையும் அடைய முடியாமல் நீ செய்கின்ற எந்த செயலையும் உன்னால் முழுமையாக முடிக்க முடியாமல் இப்பொழுது தவித்து கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, செய்கின்ற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நீ முழு திருப்தியோடு செய்தால் மட்டும்தான் உனக்கான நன்மைகள் கிடைக்கும். எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக மாறும். ஏனென்றால் உன்னிடத்தில் இருக்கின்ற நேர்மறையான எண்ணங்கள் தான் உன் காரியங்களுக்கெல்லாம் வெற்றியை கொடுக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நான் உனக்கு ஒரு நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறேன் அல்லவா? இந்த மிக பெரிய மகிழ்ச்சியை அடையும் நேரம் என் குழந்தை உன்னுடைய மனதிற்குள் நேர்மறையான எண்ணங்களை அதிகம் வைத்திருக்க வேண்டும். இந்த கருப்பண்ணசாமி உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அறிகுறிகளை எல்லாம் உணர்கின்ற நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை நினைத்தது போலவே நிச்சயமாக மாறியிருக்கும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு சிறிய கஷ்டம் வந்தவுடன் அப்பன் நம்மை கைவிட்டு விட்டார் என்று நினைத்து வேதனைப்படுவதை முதலில் நீ நிறுத்து. முதலில் என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை நீ அதிகப்படுத்த வேண்டும். அந்த நம்பிக்கைதான் தெய்வத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொண்டாலே போதும். சந்தோஷங்கள் என்பதே வாழ்க்கையில் இல்லை என்று என்னாலும் சொல்லிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதையும் நீ தவிர்க்க வேண்டும். சிலரின் செய்கைகள் கூட என் குழந்தையின் மனதிற்கு காயத்தை கொடுக்கிறது.
என்ன நினைத்து நம்மை இதுபோல நடத்துகிறார்கள் என்றெல்லாம் நீ தேவையில்லாமல் உன்னுடைய மனதை குழப்பிக் கொண்டிருக்கிறாய். நாம் ஒரு தவறை செய்யாமல் சாதாரணமாக இருக்கும் பொழுது நம்மை பார்த்து சொல்கின்ற ஒரு வார்த்தை நம் மனதை எந்த அளவிற்கு காயப்படுத்தும் என்று இங்கு பல பேருக்கு புரிவது இல்லை. தங்கமே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த சிந்தனைகளைத்தான் அப்பன் நிறுத்த வேண்டும் என்று சொல்கிறேன். நீ எதிர்மறையாக ஒரு விஷயத்தை பற்றி சிந்திக்கும் பொழுது அது எதிர்மறையான எண்ணங்களை உன்னிடத்தில் அதிகமாக விதைத்து விடுகிறது. உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டுமென்றால் அது நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறையான நம்பிக்கையிலும் இருந்தால் மட்டுமே நடக்கும் என்பதையும் நீ இப்பொழுதாவது புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளையே, ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் நீ வெற்றியை பெறும் பொழுது நீ மீண்டும் மீண்டும் புதிதாக பிறந்ததைப் போல உணர்கிறாய் அல்லவா? ஒவ்வொரு வெற்றியும் உனக்கு புதிதாக கிடைத்ததாகத்தான் நீ உணர்கிறாய். என் தங்கமே, எப்பொழுதும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், இதனால் நமக்கான வெற்றி எப்படி கிடைக்கும், இதையெல்லாம் நாம் செய்யக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். எதிர்மறையான ஒரு எண்ணங்களோடு நம்பிக்கை இல்லாமல் ஒரு காரியத்தை செய்தால் அதில் உனக்கு வெற்றி கிடைத்து விடுமா என்ன? அதன் பிறகு நீயாகவே சொல்வாய், எனக்கு அப்பொழுதே தெரியும், நான் நம்பிக்கை இல்லாமல் தான் இதை செய்தேன், அதனால்தான் இது எனக்கு நடக்கவில்லை என்று நீயாக உணர்ந்து கொள்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது மேலும் எதிர்மறையான எண்ணங்களோடு எந்த ஒரு காரியத்தையும் நீ செய்யாதே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற கஷ்டங்களையும் அத்தனை விருப்பு வெறுப்புகளையும் தூக்கி வெளியில் எறிந்துவிட்டு இந்த கருப்பண்ணசாமி சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நீ நடக்கச் செய்தால் போதும். உனக்கு எதுவெல்லாம் வேண்டுமோ அதுவெல்லாம் உன்னை வந்து நிச்சயமாக சேர்ந்துவிடும். நீ கண்மூடி கண் திறக்கும் நேரத்தில் வெற்றியானது உன் கைகளில் மிகப்பெரிய ஆச்சரியமாக பொக்கிசமாக வந்திருக்கும் என்பதை அப்பொழுது நீயாகவே அறிந்து கொள்வாய். உன்னுடைய உழைப்புக்கான வெற்றியினை யாராலும் இங்கு தட்டி பறிக்க முடியாது. உழைப்பே இல்லாமல் மற்றொருவர் உழைப்பை சுரண்டி அதன் மூலம் வருகின்ற வெற்றியானது நீண்ட நாட்கள் இருக்காது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வெற்றிக்காக நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அத்தனை பெரியது. அதை உணராமல் உனக்கான தடைகளையும் முட்டுக்கட்டைகளையும் தினம்தோறும் போட்டுக்கொண்டுதான் இருப்பார்கள். என் பிள்ளையே, நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அத்தனை பெரியது. அதை உணராமல்தான் மற்றவர்கள் எல்லாம் இதுபோன்று உன்னை உதாசீனப்படுத்தி கொண்டு உன்னை குறைகள் சொல்லிக்கொண்டு உன்னுடைய கடினமான உழைப்பையும் முயற்சியையும் அங்கே வசைபாடிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இதுபோன்று உன் வாழ்க்கையில் தலையிடுபவர்களை எல்லாம் நீ ஒரு பொருட்டாகவே எண்ண வேண்டாம்.
இவர்களால் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மையும் உனக்கு கிடைக்கப் போவது இல்லை. நீ செய்கின்ற ஒரு விஷயத்தை இவர்களால் ஒரு நாளும் செய்ய முடியாது என்பதையும் புரிந்து கொள். உன்னைப் போலவே அவர்கள் முயற்சியும் செய்து பார்ப்பார்கள். ஆனால் அதில் வெற்றியடையாமல் தோல்விகளை பெற்று விடுவார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால் உன்னை போல முழு ஈடுபாட்டோடு நேர்மறையான எண்ணங்களோடு அந்த விஷயத்தை அவர்கள் செய்திருக்க மாட்டார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வெற்றிக்கு என்னவெல்லாம் காரணமாக இருக்கும் என்பதையும் நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? இனி உன்னுடைய வெற்றிக்கு எப்பொழுதுமே தடை இல்லை. உனக்கான பெரும் மகிழ்ச்சி நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தோறும் கிடைக்கத்தான் போகிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள். அதோடு என் அன்பு குழந்தையே, இன்னும் சிறிது நேரத்தில் உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து சேரும் என்று சொன்னேன் அல்லவா? அது என்ன தெரியுமா? நீ நேர்மறையான எண்ணங்களோடு உன்னுடைய வருமானத்தை அதிகரிக்க வேண்டும் என்று நீ முயற்சி செய்த அந்த செயல்தான் உனக்கு இன்னும் சற்று நேரத்தில் வந்து கிடைக்கப் போகிறது. அதனால் நீ நம்பிக்கையோடு நேர்மறையான எண்ணங்களோடு அந்த விஷயத்தை இன்னும் சிறப்பாக செய்தாயானால் உனக்கான வருமானமும் புதிய தொழில் வாய்ப்புகளும் உன்னுடைய வேலையில் நிச்சயமாக கிடைக்கத்தான் போகிறது. என் அன்பு குழந்தையே, ஒருவர் இந்த வாழ்க்கையில் திறமையோடு இருக்கிறார்கள் என்றால் அதற்கு முழு காரணம் அவர்கள் மனதிற்குள் அவர்கள் வெளிப்படுத்துகின்ற எண்ணங்கள். ஒருவர் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு வேலையை அவரைப் போல மற்றொருவரால் செய்ய முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் ஒரு விஷயத்தை செய்வதற்கான தனித்தனிமையான சிறப்புகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் உன்னிடத்திலும் இருக்கிறது. உன்னிடத்தில் உள்ள நல்ல விஷயங்களை நீ மேலும் மேலும் அதிகப்படுத்த வேண்டும். உன்னிடத்திலும் சில குறைகள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறது. நல்ல விஷயங்களை அதிகப்படுத்தும் பொழுது அந்த குறைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உனக்கான வெற்றியை நிச்சயமாக நல்ல விஷயங்கள் தான் கொண்டு வந்து கொடுக்குமே தவிர எந்தவித முயற்சியும் இல்லாமல் எதுவும் இங்கே யாருக்கும் நடப்பது இல்லை. இதை சரியாக புரிந்து உன் கடமையை நீ செய்தால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.